அவங்க மட்டுமே மனைவியா இருக்கணுங்கிற மாதிரி ஒரு மனசுல நினைக்கிறாங்க. அதுபோக மற்ற மனைவியரோட நம்ம சிறந்த ஒரு ஆளுங்கிற ஒரு கணக்கும் இருக்கிறது. வந்து ரசூலுல்லாஹ்ட்ட என்ன செய்யறாங்க, பொடி வச்சு பேசுறாங்க. சும்மா ரசூலுல்லாவே சிந்திக்காத ஒரு விஷயத்தை கேட்கிற மாதிரி கேட்டு ஒரு அர்த்தத்தோட பேசுறாங்க. எப்படி? அல்லாஹ்வுடைய தூதரே, நீங்க ஒரு காட்டு பக்கம் போறீங்க, ஒட்டகத்தை ஓட்டிக்கிட்டு போறீங்க, ஒரு மரம் இருக்குது, அந்த மரத்துல வந்து ஏற்கனவே எல்லாத்தையும் இணைஞ்சிட்டாங்க, இலையெல்லாம் பறிச்சு கிரிச்சிட்டு போயிட்டாங்க. இன்னொரு மரத்துல நல்லா தளதளன்னு என்ன இருக்கிறது, இலைகள்லாம் இருக்கிறது, அது யாருமே அந்த இலையெல்லாம் பறிக்கல, இந்த ஒட்டகத்தை எங்க கொண்டு போய் மேய விடுவீங்க அப்படிங்கிறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்றாங்க, எது வந்து பறிக்கப்படாமல் பசுமையா இருக்காதானே மேய விடுவேன் அப்படிங்கிறாங்க. இது ரசூலுல்லாஹ்வுக்கு ரொம்ப நேரம் இருந்தா விளங்குது. எதுக்கு கேக்குறாங்க? நான் வந்து கன்னி, நீங்க என்னோட இருக்கணும். அவங்க எல்லாம் வேற வேற கணவர்களால் வந்து அவங்க வாழ்க்கைப்பட்டு ரெண்டாவது வாழ்க்கை மூணாவது வாழ்க்கை அவங்கள்ட்ட வந்திருக்கிறாங்க. அப்ப அதுகளெல்லாம் ஒரு பட்டு போன மரம் மாதிரி உள்ளவங்க நீங்க அப்படிங்கிறத வந்து இப்படி எல்லாம் கூட குத்தி காட்டுறது, இதெல்லாம் ஒரு கோபம் வருமா இல்லையா? அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அவங்கள லேட்டா வழங்குற அளவுக்கு இப்படி பொடி வச்சு நினைச்சிருக்கிறாங்க. ஆயிஷா நாயகி பேசி இருக்கிறாங்க. அது ஹதீஸ்ல வருது. ஆயிஷா நாயகி எதை சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், தான் ஒரு கன்னி என்பதையும் தான் மட்டும்தான் என்ன செய்யறது ரசூலுல்லாஹ்வுக்கு கன்னி பெண்ணாக வாழ்க்கைப்பட்டவர் என்பதை எப்படி சுட்டி காட்டுகிறார்னு சொல்லி இது வந்து புகாரியில 5077வது ஹதீஸாக இது இடையாளப்பட்டிருக்கு. அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க ஆயிஷா நாயகிட்ட, ஆயிஷாவே நீ வந்து என்னோட கோபமா இருக்கிறேன்னு வையி, அது கரெக்டா நான் கண்டுபிடிச்சிருவேன். என் மேல நல்ல சந்தோஷமா அன்பா இருக்கிறேன்னு வையி, அப்படி ரெண்டு கலந்தானே இருக்கும் வாழ்க்கை என்று சொன்னா. சில நேரத்துல வந்து மனைவி சந்தோஷமா இருப்பா, சில நேரத்துல கோபமா இருப்பா, புருஷன் சில நேரத்துல அன்பா இருப்பான், சில நேரத்துல அவனும் கோபமா இருப்பான். இதை வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, நீ என் மேல கோபமா இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சு போயிரு, என் மேல நீ அன்பா இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சு போயிருங்கிறாங்க. அது எப்படி உங்களுக்கு தெரியும்? நான் வெளிப்படுத்தினாலும் உங்களுக்கு தெரியும். உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீ கோபமா இருந்தேன்னு வையி, எதை பேசினாலும் வந்து இப்ராஹிம் நபியுடைய இறைவன் மீது ஆணையாகன்னு சொல்லுவாங்க. யாரு? ஆயிஷா நாயகி வந்து கோபம் வந்துருச்சுன்னு ரசூலுல்லாஹ் மேல, அப்ப முகமதுன்னு சொல்றது பிடிக்காது அவளுக்கு. என்ன செய்வாங்க? கணவர் பேர் முகமது தானே, இப்ராஹிம் நபியுடைய இறைவன் மேல ஆணையாக சொல்றேன்னு இப்படி திருப்பி திருப்பி பேசுவாங்களாம். அப்ப என்ன மேட்டருது? நம்ம மேல கோவம், அதான் நம்ம பேரை கூட யூஸ் பண்ணாம இப்ராஹிம் நபியுடைய இறைவன் அவங்க சொல்றாங்கன்ற சொல்ல புரிஞ்சுக்கிடுவாங்களாம். என் மேல அன்பா இருந்தேன்னு வை, அப்ப முகமதுடைய இறைவன் ரப்பி முகமது, முகமதுடைய இறைவன் மேல ஆணையாக சொல்ல ஆயிஷா நாயகி பேசுவாங்களாம். ஏதாவது ஒரு செய்தியை சொல்றதா இருந்தால் முகமதுடைய இறைவன், அந்த முகமதுங்கிற அந்த பேரை சொல்றத விரும்புவாங்க. கணவர் பேரை சொல்லுவாங்க. நம்ம நாட்டுல என்ன புருஷன் பேரை சொல்லக்கூடாதுன்னு நினைக்க வச்சிருக்கிறாங்க. புருஷன் பேரை என்ன செய்யறது? பொம்பளை ஆம்பளை பேரை பொம்பளை புருஷன் பொண்டாட்டி எப்படி சொல்றது? இந்த மாதிரி ஒரு கிராமத்துல சொல்லுவாங்க. ஒரு ஆளுக்கு வந்து சென்சருக்கு போனாங்களாம், அவனுக்கு 100 முகமது பேரான். பேர் என்னன்னு கேட்டா சொல்ல மாட்டேங்கிறான். கடைசி 2 50 ஒரு 30.
நூறுடா 250 தானே. அப்ப பேரை சொல்லக்கூடாது இருக்க வேண்டிய தெரியாத பேரை சொல்லக்கூடாது இருக்க அவன் 100 50 எப்படி சொல்றா, 2 50 1 50 இப்படித்தான் சொல்லுவாங்க. இந்த மாதிரி எல்லாம் ஒரு தமாஷ் சொல்லுவாங்க. எதுக்கு சொல்றோம்னு கேட்டா, கணவனுடைய பெயரை வந்து மனைவி சொல்றதுலாம் தப்பே கிடையாது. இத்தனைக்கும் போனா ரசூலுல்லாவுக்கு ஆயிஷா நாயகி எடுத்துட்ட வயசுல அவ்வளவு வித்தியாசம் இருக்கு. ஒரு ஈக்குவலான வயசு இருந்து சொன்னா கூட பரவாயில்லை. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒப்பிட்டு பார்த்தோம்னு சொன்னா ரொம்ப சின்ன பிள்ளைங்கிற ஒரு தரத்துல இருந்தும் கூட முகமதுடைய இறைவன் இப்படிதான் சொல்லுவாங்க, ரப்பி முகமது, முகமது இறைவன் சொல்லி ரசூல் ஆயிஷா நாயகி அன்பா இருக்கக்கூடிய நேரத்துல அந்த ரசூலுல்லாவுடைய கணவர் பேரை சொல்வதில் அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் ஏற்படும். இப்ப எதுக்கு இதை சொல்றோம்னு கேட்டா, மனைவியோட கணவரோட ஆயிஷா நாயகி பல சந்தர்ப்பத்துல கோபமா இருந்திருக்காங்களா இல்லையா? அதானே இதுல விளங்குறது. அடிக்கடி கோபமா இருந்திருக்கான்னு விளங்குதா இல்லையா? அடிக்கடி இருந்தா தானே இது ஒரு அடையாளமா வச்சு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. நீ கோபமா இருந்தா கரெக்டா எனக்கு தெரிஞ்சு போயிடும் இப்படின்னா பல சந்தர்ப்பத்துல அவங்க சொன்ன வார்த்தையை பார்த்துட்டு தான் இது என்ன செய்யறாங்க, எனக்கு தெரியும் நீ கோபத்தை வந்து கோபமா இருக்கிறேன்னு நீ சொல்ல தேவையே இல்லை. நீ சிரிச்சுக்கிட்டு பேசினாலும் சரி கோபத்தை எது காட்டி போடும், ரப்பி இப்ராஹிம்னு போட்டேன்னா கோபம், ரப்பி முகமதுன்னு போட்டேன்னு சொன்னா முகமதின் இறைவன் வார்த்தையை போட்டேன்னா நீ கோபம் இல்லாம இருக்கிற அப்படின்னு ஆயிஷா நாயகி சொல்றாங்க. லா அக்ரஹு இல்லா இஸ்மக்க, லா அஹ்ஜுரு இல்லா இஸ்மக்க, அல்லாஹ்வுடைய தூதரே நான் உங்க பேரை அந்த சொல்லத்தான் வந்து நான் வந்து தவிர்த்திருக்கிறேனே தவிர உங்களை தவிர்க்க மாட்டேன். ரப்பி இப்ராஹிம்னு சொல்லி முகமதுங்கிற பேரைத்தான் சொல்லாம விட்டேனே தவிர உங்களை மனசு நிறைய நான் வச்சிருக்கிறேன், அந்த கோபத்தை காட்டுவதற்கு தான் இப்படி செய்கிறேன்னு சொல்லி அவங்க சொன்னாங்க என்கிற வார்த்தை ஹதீஸ வந்து புகாரியில 5228வது ஹதீஸாக பார்க்கலாம். அப்ப இப்படி எல்லாம் கூட வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மனைவிமார்களா இருந்து கூட அல்லாஹ்வுடைய தூதர்னு பார்க்காம கோபமா இருந்திருக்கிறாங்க. இது எதுக்கு நம்ம சொல்றோம்? அவங்கள குறை சொல்றது சொல்லல. நம்ம மனைவிமார்கள் இப்படிலாம் கொஞ்சம் முன்ன பின்ன நடந்தாங்கன்னு சொன்னா நம்ம என்ன நினைக்கணும், அல்லாஹ்வுடைய ரசூல் மனைவிமார்கள் அப்படி இருந்திருக்கும் போது இவங்க இப்படி இருந்தா என்ன ஆச்சரியம்? இதுக்கு மேல என்னத்தை எதிர்பார்க்கறீங்க? அவங்களுக்கு இருக்க முடியல, இல்ல அவங்களே பெண்ணு பெண்ணா தானே ஆயிட்டாங்க. பெண்ணுங்கிற அந்த ப்ரோக்ராம் அந்த அந்த தன்மையிலிருந்து அவங்க ஜெயிக்க முடியல தானே. இன்னும் சொல்ல போனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஒரு மனைவி வீட்டுல இருக்கிறாங்க. ஒரு மனைவி வீட்டுல இருக்கும் பொழுது இன்னொரு மனைவி என்ன செய்யறாங்கன்னா ஏதோ விசேஷமா ஏதோ தயார் பண்ணி இருக்கிறாங்க. அப்ப அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இன்னைக்கு அந்த மனைவி வீட்டுல அவங்க இருக்கிறாங்க, இந்த விசேஷமான சாப்பாட்டை வந்து நம்ம என்ன செய்வோம், கொடுத்து விடுவோம். நம்ம வீட்டுக்கு வர வரைக்கும் சாப்பாடு 4 நாளைக்கு வச்சிருக்க முடியும், ஃப்ரிட்ஜா இருந்துச்சு அந்த காலத்துல, அன்னைக்கே கொடுத்தாதான் உண்டு. அப்ப இந்த சாப்பாடை என்ன செய்யறாங்க, இதை விசேஷமா ஒண்ணு தயார் பண்ணி இதை வந்து நம்ம அங்க ரசூலுல்லாஹ்ட்ட போய் கொடுத்துட்டு வாப்பா அப்படின்னு என்ன செய்யறாங்க, ஊழியத்தை கொடுத்து அனுப்புறாங்க. எங்க இன்னொரு மனைவி வீட்டுல இருக்கும்போது அந்த அம்மா என்ன பண்ணுது, யாருங்கிறது வரல. சில ஹதீஸ்ல பேர்கள் முரண்பட்டு பல விதமா வருது. அது பேர் முக்கியம் இல்ல, ரெண்டு மனைவின்னு வச்சுக்கிட்டா போதும். அப்ப போனவொடனே என்ன செய்யறாங்க, அந்த அம்மா என்ன செய்யுது, என் வீட்டுல ரசூலுல்லாஹ் இருக்கும்போது நீ கொடுத்து விடுவியா அப்படின்னு அந்த ஊழியர் கொண்டு வந்தார்ல, ரசூலுல்லாஹ் இருந்துகிட்டு இருக்கும் போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னிலையிலேயே அந்த தட்டை பிடிச்சு வாங்கி ஒரே தட்டுல போட்டு கீழே போட்டு உடைச்சு விட்டாங்க. இந்த மனைவி என் வீட்டுல இருக்கும்போது என்ன செய்யற, நீ வந்து உங்க வீட்டுல இருந்து உள்ள சாப்பாடை கொடுத்து விடுறீங்களா? இது யார் முன்னாடி நடக்கிறது?
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு முன்னாடி அதுல ஒரு ஊழியர் வந்து நிற்கும் பொழுது அவர் என்ன நினைப்பாரு? ரசூலுல்லாஹ் பத்தி என்ன நினைப்பாரு? என்ன மரியாதை இப்படி நடத்தான ரசூலுல்லாஹ்க்கு முன்னாடி இந்த போட்டு அவன் தட்டை ஊத்தி உடைச்சா ரசூலுல்லாஹ் அடிச்ச மாதிரி தான் அது அர்த்தம். மனசுல யார் அடிக்கிறது? தட்டை அடிக்கிறதுன்னு வச்சா கூட மனசால் யாரு?